சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
மராட்டியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே நடந்த 3 போர்கள் முக்கியமானவை என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அந்த 3 போர்கள் மூலம் என்ன விளைவுகள் ஏற்பட்டன தாயே என்று கேள்விக்கணை தொடுத்தான் சிறுவன் சிவா. அவனுக்கு அந்த 3 போர்கள்தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினர் என் நிலத்தின் பெரும் பகுதியை கைப்பற்ற காரணமாக அமைந்தன என்பதை கனத்த மனத்துடன் சொன்னேன். மராட்டியர்களின் வீர வரலாற்றை நீ கவனித்தால் ஒன்று புரியும். சத்ரபதி வீர சிவாஜிக்கு சமர்த்த ராமதாசர் போட்ட ஹிந்து சாம்ராஜ்ய விதை அவன் பேரன் சத்ரபதி ஷாஹுஜி காலத்தில் பெரும் விருட்சமானது. அதற்கு துணையாயிருந்தது அதே ராமதாசரது சிந்தனையின் வழிவந்தவரான பேஷ்வா பாலாஜி விஸ்வநாத், அடுத்து பேஷ்வா பாஜிராவ் என அமைந்த தலைமை அமைச்சர்களின் வீரமும் விஸ்வாசமும் தான். பேஷ்வாக்கள் மிகச்சிறந்த தேசபக்தி கொண்டவர்களாகவும் மராட்டிய பேரரசின் மீது விஸ்வாசம் மிக்கவர்களாகவும் இருந்தார்கள். முதல் பேஷ்வா பாலாஜி விஸ்வநாத் காலத்தில் தொடங்கி கடைசி பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் காலம் வரையிலும் பேஷ்வாக்களே மராட்டிய பேரரசை கட்டுக்குள் வைத்திருந்தார்கள். அந்த பேஷ்வாக்களின் வீரத்தில் விளைந்த விளைநிலமான மராட்டிய பேரரசு ஒற்றை தலைமை என்ற நிலையிலிருந்து நிர்வாக வசதிக்காக பின்னாளில் 28 ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டது. ஆனால் அதுவே மராட்டிய பேரரசு சிதைந்து ஆங்கிலேயர் அனைத்தையும் எடுத்துக்கொள்ள காரணமாகவும் அமைந்துவிட்டது. அந்த 28 ராஜ்யங்களும் தங்களுக்குள் பிணக்குகள் கொண்டிருந்தார்கள். என்றாலும் தொடர்ந்து போர்த்துகீசிய கிழக்கிந்திய கம்பெனியையும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியாளர்களையும் எதிர்த்து போரிடவே செய்தார்கள். ஒருவரோடு ஒருவர் இணைந்தும் தனித்தனியாகவும் 1775 முதல் 1818 முடிய அவர்கள் நடத்திய போர்கள் அவர்களின் வீரத்தை வரலாற்றின் ஏடுகளில் பதிய வைத்துவிட்டது. ஆனால் ஒரு துரதிருஷ்டம், பாஜிராவ் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட மராட்டிய கூட்டமைப்பு இரண்டாம் பாஜிராவ் காலத்தில் சிதைவுற்றது. அதற்கு காரணம், இந்த மராட்டிய கூட்டமைப்பைச் சேர்ந்த அரசுகளை தனித்தனியாக அணுகி ஒருவருக்கு ஒருவர் போர்களில் ஈடுபட கலகமூட்டி அவர்களின் ஒரு பிரிவினருக்கு தங்கள் படைகளை ஆதரவளிக்கச் செய்து ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மராட்டிய பேரரசை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். அதற்கு வித்திட்டது ஒரு போர். அதை முதலாம் மராட்டிய போர் என்று குறிக்கிறது வரலாறு. அப்போதுமே பதவி அதிகாரம் என்று வந்துவிட்டால் போட்டியும் பிணக்குகளும் கூடவே வந்துவிடும் அல்லவா? இங்கும் அப்படித்தான். பேஷ்வா பதவிக்கான போட்டியில் ஏற்பட்ட பிணக்கு மராட்டிய கூட்டமைப்பின் பலத்துக்கே உலை வைத்தது. மராட்டிய கூட்டமைப்பை பலம் பொருந்தியதாக உருவாக்கிய பாஜிராவின் மகன்தான் ரகுநாதராவ். மூன்றாம் பானிபத் போரில் பங்கெடுத்தவர்தான். அந்த போரில் விளைந்த கோரங்களையும் தோல்வியையும் நேரில் கண்டவர்தான். ஆனால் பின்னாளில் தாமே பேஷ்வா ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த ரகுநாதராவ் தான் அதே மராட்டிய கூட்டமைப்பு வலுவிழக்கவும் காரணமாக அமைந்தார். இதுதான் என் வரலாற்றின் விசித்திரம். அவரது அந்த ஆசைதான் மராட்டிய கூட்டமைப்புடன் அவருக்கு பிணக்குகளை ஏற்படுத்தியது. அத்துடன் ஆங்கிலேயர் உள்ளே புகுந்து ரகுநாதராவுக்கு ஆதரவு கரம் நீட்டவும் வைத்தது. விளைவு முதலாம் ஆங்கிலேய மராட்டிய போர். அதனால் ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா என் மகனே?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.